உனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். அந்த உன் பேர் தமிழச்சி, அதன் பேர் தமிழிசை. பாவம், எனக்கு அதுக்கு என்னமோ ஒரு யாசங்கீதம் பார்த்துருக்கலாம். குரு பயிற்சியில் மாறி போச்சு அதுக்கு. ஆமாம், இல்லைன்னா அந்த கவர்னரை விட்டு வருமா? ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னருங்க, இங்கேயும் அங்கே ஒரு கவர்னரு. என்ன வேலை? ஒரு வேலையும் கிடையாது. காத்தால எழுந்து சாப்பிட வேண்டியது, ஒரு ஃபைல் வந்தால் கையெழுத்து போட வேண்டியது, நிம்மதியாக இருக்கும். அரசனை நம்பி புருஷனை கற்றுக்கிட்ட கதையாக போச்சு இது. பாவம் பாவம். எனக்கு அது புட்ட எனக்கு தெரிஞ்சு நான் ஃபோன் போட்டு சொல்லியிருப்பேன், அம்மா என்னம்மா பண்ணியிருக்க நீ இது போய், அதுவும் போய் போய் சவுத்து மெட்ராஸா, எங்கேயாவது அப்படி இப்படி பின்னால் போயிருந்தா கூட ஏதாவது இப்படி பேசலாம். இது ஜெயிக்கிறதுக்குன்னே பிறந்த தொகுதி சவுத் மெட்ராஸ். இங்கே வரலாமா? பாவம். உள்ளூரில் ஓணாம் பிடிக்காம அசலூரில் ஆனை பிடிச்சானா இன்னொருத்தன் அவங்க வந்துட்டான். அது மாதிரி ஆகையினால நீ ஒன்றும் கவலைப்படாது. பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும், ஆட தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும், குஸ்தி தெரிஞ்சவ தான் மல்யுத்தத்துக்கு போகணும், பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போகணும். பார்லிமெண்ட்டில் பேசணுன்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது, அவனை எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போகிறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போகலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுகிறாங்க? என்ன பேசி போய் போகிறான் வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது. பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊரில் என்ன பண்ணுறீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா? நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி. அங்கே போனால் ரெண்டு தெரியணும். அதெல்லாம் முடியாது, இங்கிலீஷ் தெரியல தமிழும் தெரியலன்னு வச்சுக்கோ, எங்ககிட்ட வந்துடணும். எங்க சட்டசபைக்கு. இதில் என்ன ஒன்றா பேசலாம், போடா வாடா நில்றா, சகல அனர்த்தங்களும் விடலாம். இது ஒரு மாதிரியான இடம், இங்கே வந்துடலாம். ஆனால் அங்கே அப்படி இல்லை.
ஏதோ அவங்க வெற்றி பெறுவதற்கே பிறந்தவர்கள் போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று அண்ணன் துரைமுருகன் பேசுவதை நீங்க பார்த்திருப்பீங்க. என்னை பத்தி சொல்றார், சின்ன பொண்ணா எங்க வீட்டு முன்னால விளையாடிட்டு இருந்துச்சு, ஒரு காலையில சாப்பாடு கொடுப்பாங்க. அவர் சொன்னது அது இதுன்னு தான் என்ன பேசுவாரு. அவரோட வயதுக்கு நான் அதை பத்தி ஒண்ணும் சொல்லல. காலையில நல்ல சாப்பாடு, அப்பப்போ ஒரு கோப்பு வரும், கையெழுத்து போட்டு அது பாட்டுக்கு இருந்திருக்க வேண்டியதானே கவர்னரா. அதுக்கு குரு பயிற்சி சரியில்லை போல இருக்கு, ஜோசியம் பார்த்திருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அண்ணன் ஜோசியம் பாக்குற அளவுக்கு வந்துட்டார். அதுவே நமக்கு ஒரு குரு பயிற்சியை பத்தி பேசுற அளவுக்கு வந்துட்டாரு. எனக்கு நான் அண்ணன் சொல்லிட்டேன், எனக்கு எப்பவுமே பயிற்சி எல்லாம் நல்லா தாங்க இருக்கும். தம்பிக்கு தெரியும், அவரும் டாக்டர் நானும் டாக்டர். அவரும் டாக்டர்ல இருந்து அரசியல்வாதி ஆனார், நானும் டாக்டர் இருந்து அரசியல்வாதி ஆனேன். ஆக டாக்டர்ல இருந்து அரசியல்வாதியான பயிற்சி எனக்கு நல்லா தான் இருந்தது. ஒரு தீவிரமான காங்கிரஸ் குடும்பத்தில இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பயிற்சியான அதுவும் நல்லா தான் இருந்தது. அதே மாதிரி கவர்னர்ல இருந்து இன்னைக்கு மட்டும் பாராளுமன்ற உறுப்பினரா பயிற்சி ஆற அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்ப அவர் சொல்றாரு, தொலைபேசி எடுத்து அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருந்தா நான் ஒரு போன் பண்ணி சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுக்காதுன்னு. ஆனா நீங்க போன் பண்ணி சொன்னாலும் நான் அந்த முடிவு எடுக்க தான் போறேன். ஏன்னா நீங்க என் கட்சி தலைவர் இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு நீங்க செஞ்சிருக்கலாம். இந்த தமிழகம் முற்றிலுமாக தென் சென்னை தண்ணீரில் தத்தளித்த போது நீங்க தொலைபேசி எடுத்து உங்க எம்பிட்ட சொல்லிருக்கலாம், அம்மா சென்னை தத்தளிக்குது, கொஞ்சம் போய் மக்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி. நாம சேவை செஞ்சுட்டு தான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்போம். அவங்க ஓட்டு கேட்டுட்டு ஓடி போறவர்கள். அதைத்தான் நான் இங்கே சொல்லிக் கொள்கிறேன். போதையை ஒழிக்கணும், என்னம்மா செய்யறதுன்னாரு. நான் சொன்னேன், போதையை ஒழிக்கணும், முதல் திமுக ஒழிக்கணும். திமுக ஒழிச்சுட்டா தானா போதும். ஏன்னா யாரு போதை கடத்துறார்களோ அவரை வச்சுட்டு போதை பொருள் கடத்துற அவரை அவங்க கட்சி நிர்வாகியா வச்சிருந்தாங்க. எல்லாரும் சாதிக்கலாம் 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 சொல்ல சாதிக்கையே வைத்திருந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். சரி, அவருக்கு ஒரு தம்பி இருந்தாரு. இவங்க கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அவர் தம்பி ஒரு நிர்வாகி. ஆக இவங்க கள்ள கடத்தல்காரர்களையும் ட்ரக் கடத்துபவர்களையும் போதைப் பொருள் கடத்துபவர்களையும் இவங்க தனது கட்சியில வச்சு அவர்களை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள், வளர்த்து கொண்டிருந்தார்கள், வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒன்றே ஒன்றை சொல்லிவிட்டேன், நான் தம்பியை ரொம்ப நேரம் காத்திருக்க வைக்க விரும்பவில்லை. ஸ்டாலின் சொல்றாரு, அண்ணன் ஸ்டாலின் சொல்றாரு, மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு தூக்கம் வரலையாம். ஏன்னா அவருக்கு தோல்வி பயம் வந்துருச்சாம். இது பாரத பிரதமருக்கு தூக்கம் வரலையா, அண்ணன் ஸ்டாலினுக்கு தூக்கம் வரலையான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. நடு இரவில திடீர்னு அண்ணன் ஸ்டாலினை எழுப்புனா கூட மூடி மூடி மூடின்னு தான் எந்திரிக்கிறார். அந்த அளவுக்கு அரண்டு போயிருக்கிறார். தமிழ் தோல் போர்த்தி கொண்டு மோடி வருகிறார், இதை நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னு நான் சொல்றேன். நாங்கெல்லாம் மெடிக்கல் காலேஜ்ல படிக்கும் போது வட இந்தியால இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் என் கூட படிப்பாங்க. இப்ப அவங்க தமிழ் பேசும்போது நான் ரொம்ப ஆசை, நம்ம மொழியை அவங்க பேசுறாங்க அப்படின்னு நாங்கெல்லாம் ஆசைப்படுவோம், பாராட்டுவோம். ஆனா இன்னைக்கு பாரத பிரதமர் அவர்கள் செல்லும் இடங்கள் எல்லாம் தமிழை பேசுகிறார் என்றால் தமிழகத்தை சார்ந்தவர்கள் இது மகிழ்ச்சி அடைய வேண்டுமே தவிர இவர்கள் ஏதோ அதை வேஷம் என்று சொல்கிறார்கள் என்றால் தமிழை வைத்து வியாபாரம் செய்தவர்கள் நீங்கள் தான் என்பதை நான் நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். பாரத பிரதமர் அல்ல. உண்மையிலேயே நாங்களெல்லாம் அவரோட பழகி இருப்பவர்கள், தமிழ் மீது நீங்கா பற்றுடையவர். அதனால்தான் தமிழகத்தில் இருந்து வெற்றியை, வெற்றி கனிகளை பறித்து அவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற சபதத்தை நாமெல்லாம் இன்று ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏதோ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தமிழக பட்டா போட்டு கொடுக்கப்பட்டது அல்ல. நாங்களும் இருக்கிறோம், இந்த மண்ணின் மைந்தர்கள் இருக்கிறோம், எங்களுக்கும் சொந்தம் தான் இந்த தமிழகம். 1967 ஏற்பட்ட மாற்றம் 2024 2026 மாற்றம் ஏற்பட்டு செங்கோட்டையிலும் இந்த கூட்டணி கட்சிகளின் கொடி பறக்கும், ஜார்ஜ் கோட்டையிலும் இந்த கூட்டணி கட்சிகளின் கொடி பறக்கும். சகோதரர் அன்புமணியை பற்றி சொல்லும் பொழுது ஒரு மருத்துவராக இருந்ததனால் ஆம்புலன்ஸ் வசதி செய்து கொடுத்ததாக இருக்கட்டும், பல மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி கொடுத்ததாக இருக்கட்டும், பல சேவைகளை செய்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் சமூக நீதிக்கு போராடுவது மட்டுமல்ல, போதை பழக்கத்தை எடுத்து அவர்கள் எதிர்த்து போராடுவதும் பாராட்டுக்குரியது. அதனால் நிச்சயமாக நாமெல்லாம் வெற்றி பெறக்கூடியவர்கள். ஏளனமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்றாங்க, பாஜகவுக்கு பலம் இல்ல, பூத்துல ஆள் இல்ல. நான் சொல்றேன், நீங்க பூத்துல ஆள் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, இதை நிரூபிப்பதற்காகத்தான் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் வருகிறார்கள். அப்ப நாங்க பொதுக்கூட்டமா போடல, பூத் முகவர்களின் மாநாடை போட்டு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் எவ்வளவு பூத் முகவர்கள் இருக்கிறார்கள் என்பதை தெரியப்படுத்துவதற்கு அப்பொழுது நீங்கள் மூக்கில் விரலை வைக்க போகிறீர்கள். தங்கம் தென்னரசு சொல்றாரு, கண்ணுக்கு எட்டுற வரைக்கும் பாஜக தெரியலையாம். கண்ணுக்கு எட்டுற வரைக்கும் தெரியாது, அறிவு இருப்பவர்களுக்குத்தான் அறிவுக்கு எட்டும் வரை தெரியும். ஆக அறிவுக்கு எட்டும் வரை பாரதிய ஜனதா கட்சி தெரியும். காது கெட்டும் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது, கண்ணுக்கு எட்டும் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக வெற்றியை எட்டும் வரை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி, பாமக கூட்டணி இருக்கிறது. மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.